இன்றைக்கி நாம் சுவையான ஆரோக்கியமான குதிரைவாலி அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிளாஸ் குதிரைவாலி அரிசியை பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போது குக்கரில் சேர்த்து ஒரு கிளாஸ்க்கு அஞ்சு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு வாணலியில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துருவிய கேரட், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அரை மூடி தேங்காயை அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது குதிரைவாலி அரிசி கஞ்சி கூட வதக்கி வச்ச கேரட், ஒரு கப் அளவு தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சுவையான ஆரோக்கியமான குதிரைவாலி அரிசி கஞ்சி ரெடி.